அனைவருக்கும் வணக்கம். நாம் அவ்வப்போது சகோதர சகோதரிகள் மின்னஞ்சல் வாயிலாகவும் கைபேசி வாயிலாகவும் நேரடியாகவும் நம்மிடம் விடுக்கக்கூடிய வினாக்களுக்கான விடையை அடியேன் என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரையிலும் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். அந்த வகையிலே நம்மை தொடர்பு கொண்ட ஒரு தம்பி, ஐயா, கர்ம வினைகளை பற்றி பெரும்பாலும் சொல்லி வருகிறீர்கள். சுவாமி சிவானந்தர் ஜீவன் என்பதை நாசம் செய்தால் அது பாவம், ஜீவனை காப்பாற்றினால் புண்ணியம் என்று சொன்னார்கள். சாதாரணமாக கடவுள் மறுப்பை பேசக்கூடியவர்கள் மற்ற ஆய்வர்கள் முற்பிறவி மறுபிறவி என்பதை ஒப்புக்கொள்வதில்லை. கர்மவினைகள் என்று எதுவுமே இல்லை என்பது அவர்களுடைய கூற்றாக இருக்கிறது. இப்படி வாதமும் செய்கிறார்கள். இதில் எங்களுக்கு குழப்பமாக இருக்கிறது. உண்மையிலேயே கர்மவினை என்று ஒன்று இருக்கிறதா இல்லையா? முற்பிறவி மறுபிறவிக்கு என்ன காரணம்? இதன் முடிவு என்ன என்பதை பற்றி கேட்டார். அவருக்கு சொன்ன சில விளக்கங்களை உங்களோடு இன்று இங்கே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சுவாமி சிவானந்தர் சொல்லிவிட்டார்கள், கர்மம் என்பது வாயுவாகும். அந்த வாயுவை அதன் உற்பத்தி ஸ்தானமாகிய ஜீவனிலே கொண்டு போய் சேர்ப்பது கர்மயோகம் என்று சொன்னார்கள். மகான்கள் சொல்லக்கூடிய விடயங்களை நீங்கள் இரண்டு விதமாக புரிந்து கொள்ள வேண்டும். ஞானம் சார்ந்து சொல்லப்பட்ட கருத்துக்கள் வேறு, உலகியல் சார்ந்து சொல்லப்படக்கூடிய கருத்துக்கள் வேறு. இந்த இரண்டையும் பிரித்து பார்க்க வேண்டும். தூய ஞானத்தை பற்றி சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மகானிடத்திலே உலகியல் சார்ந்த கேள்விகளை கேட்பது அபத்தம் என்று கொள்ளப்படும். சுவாமி, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கை சொப்பன வாழ்க்கை என்று சொன்னார்கள். ஒரு வாதத்திற்காக கேட்கிறேன், சொப்பன வாழ்க்கை தானே? அப்படிப்பட்ட சொப்பன வாழ்க்கையிலே சுவாமி எதற்காக 5 ஆசிரமங்களை நிறுவ வேண்டும்?
எதற்காக உலகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து இந்த sidhavithya என்கிற வாசி பயிற்சியை கற்றுக் கொடுக்க வேண்டும்? இது சொப்பனம் தானே, நாம் சொப்பனத்திலே இருக்கிறோம், சொப்பனத்திலே ஏதேதோ நடக்கிறது, இது மாயை தானே என்று விட்டுவிட்டிருக்கலாமே. எதற்காக சுவாமி இதை செய்தார் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். சொப்பன வாழ்க்கை என்று சொன்னதற்கு காரணம், இந்த வாழ்க்கை சடுதியிலே முடிந்துவிடக்கூடியது. இந்த உடல், உடல் சார்ந்த உறவுகள், நட்பு ஆகியவையெல்லாம் ஒரு கனவைப் போல, ஒரு காணல் நீரைப் போல மறைந்து விடக்கூடியவை. இவை நிலைத்திருக்கக்கூடியவை அல்ல. இந்த உறவு, இந்த நிலைப்பாடு என்பது காலகாலத்திற்கும் நம்மோடு பயணிக்கக்கூடியது அல்ல என்பதை புரியப்படுத்துவதற்காகத்தான் இப்படி சொன்னார்களே அல்லாது, இப்போது நாம் வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை சொப்பனம் என்று சொன்னால் எந்த காரியமுமே நடக்காமல் போய்விடும். ஞானத்திற்காக சொல்லப்பட்ட கருத்துக்களை உலகியல் சார்ந்து நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. எல்லாம் சொப்பனம் என்றால் இது சொப்பனம் தானே, எதற்காக உணவு தயாரிக்க ஓடி உழைக்க வேண்டும், எதற்காக காரியங்கள் செய்ய வேண்டும், எதை பற்றியும் நான் சிந்திக்க வேண்டிய அவசியம் என்ன என்கிற எண்ணங்கள் ஏற்பட்டுவிடும். ஞானபிதா சித்தாசிரமங்களை நிறுவிய போது ஆசிரமத்திலே வந்து தங்கியவர்களின் உணவு தேவைக்காகவும் ஆசிரமத்தினுடைய பொருளாதார தேவைக்காகவும் அப்பளம், ஊறுகாய், மருந்து முதலியவற்றை தயாரித்து விற்று அதன் மூலம் கிடைத்த ஆதாயத்தை கொண்டு ஜீவனம் செய்து வந்தார்கள், மற்றவருக்கும் கொடுத்து வந்தார்கள். அப்படி என்றால் சுவாமி மிகவும் சாமானியர் தானா? அவரிடத்திலே வேறு எந்த ஆற்றலும் இல்லையா? அவர் பாடுபட்டுத்தான் உழைத்து வந்தாரா என்கிற வினாவை பலர் கேட்டுவிடக்கூடும். சுவாமிக்கு எந்த ஆற்றலும் இல்லையோ என்று புரிந்து கொண்டு விடக்கூடும். இதை நிவர்த்தி செய்யவும் சுவாமி ஒரு அதிசயத்தை நிகழ்த்தியதாக பெரியவர் ஒருவர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். உடனே இப்படிப்பட்ட கருத்துக்களை சொல்லக்கூடாது என்று என்னிடம் சண்டைக்கு வந்து விடாதீர்கள். கேள்விப்பட்டதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். சித்தாசிரமத்தினுடைய பாதுகாப்புக்காக சுற்றுச்சுவர் எழுப்பும் பணி நடந்தது மற்றும் கட்டுமான பணிகள் அவ்வப்போது நடந்தன. அந்த கட்டுமான பணிகள் முடிந்து மாலையிலே பணி செய்த ஊழியர்களுக்கு கூலி கொடுக்க வேண்டியது ஏற்படும். அப்போது சுவாமியின் பிரதம காரியதரிசி, சுவாமி இன்று வேலை செய்தவர்களுக்கு இவ்வளவு ரூபாய் கூலி கொடுக்க வேண்டும் என்று சொல்லுவாராம். சுவாமி தங்கியிருந்தது 2 தென்னை ஓலை மட்டைகளை போட்டு அமைத்த ஒரு சிறு குடிலிலே. அந்த குடிலின் மூலையிலே ஒரு ஓரத்திலே ஒரு சிறிய சுருக்கு பை தொங்கிக் கொண்டிருக்குமா. அந்த சுருக்கு பையை எடு, அதிலே பணம் இருக்கும், எடுத்து கொடு என்று சுவாமி சொல்லுவாராம். எடுத்து பார்த்தால் இன்றைக்கு கூலி கொடுப்பதற்கு எவ்வளவு தேவையோ அந்த தொகை மட்டும் அதிலே இருக்கும். சுருக்குப்பை காலியாக மறுபடியும் அங்கேயே கொண்டு போய் தொங்க விடப்படும். மறுநாள் தேவைக்கு எவ்வளவு தொகை கேட்கிறார்கள் அந்த தொகை அந்த சுருக்கு பையிலே இருக்கும். இது சுவாமி நிகழ்த்திய அற்புதம்.
இதை இங்கே சொல்லுவதற்கு காரணம், அரைகுறையாக குறைந்த மதியோடு சுவாமியை யாரும் குறைத்து மதிப்பிட்டு விடக்கூடாது என்பதற்காக. இந்த உலக வாழ்க்கையிலே நாம் சுமந்து வந்திருக்கக்கூடிய இந்த மனித உடல், இந்த மனித உடல் என்கிற எந்திரம், இந்த எந்திரத்தை கொண்டுதான் நாம் நம்முடைய ஆன்மாவை பிரகாசப்படுத்திக் கொள்ள முடியும். இந்த பிரகாசப்படுத்தக்கூடிய காரியத்திற்காகவே இந்த உடல் கொடுக்கப்பட்டது. மற்ற ஜீவராசிகளுக்கு பகுத்தறியும் தன்மை இல்லை. மனிதனுக்கு இந்த பகுத்தறியும் ஆற்றல் இருக்கிறது. எது நன்மை, எது தீமை, எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று அவனுடைய மனம் சுட்டிக்காட்டிக் கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு குற்றங்கள் மலிந்து போய் சமுதாயம் சீர்கெட்டு கிடப்பதற்கு காரணம் பக்தி என்கிற ஒன்று முழுவதுமாக துடைத்தெறியப்படக்கூடிய சூழல் ஏற்பட்டதுதான். பகுத்தறிவுவாதிகள் என்று தங்களை பிரகடனப்படுத்திக் கொள்ளக்கூடியவர்கள் கடவுள் இல்லை, தெய்வம் இல்லை, அது இல்லை, இது இல்லை என்று சொல்லி எப்படி வேண்டுமானாலும் மனிதன் மனம் போன போக்கில் வாழலாம் என்று சொல்லி மிருகங்களை விட கேவலமாக மனிதர்கள் நடந்து கொள்வதை ஆதரிக்கும் விதமாக விடயங்களை சொல்லி வந்ததுதான் இவற்றுக்கெல்லாம் காரணம். நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய சமுதாயம் ஒழுக்கமாக இருப்பதற்காக சில விதிமுறைகளை வகுத்துக் கொடுத்தார்கள். தெய்வ வடிவங்களை உருவாக்கி கொடுத்து இந்த தெய்வம் உன்னை காப்பாற்றும், நீ தவறு செய்தால் தண்டிக்கும் என்றெல்லாம் சொல்லிக் கொடுத்து மனிதனை குறைந்தபட்ச ஒழுக்கத்தோடு வாழ வைக்க முயன்றார்கள். அது காரணமாக அன்றைய நாளிலே உண்மையான பக்தி இருந்தது. அந்த பக்தியும் பயபக்தியாக இருந்தது. அந்த பயபக்தியின் காரணமாக ஓரளவு மனித சமுதாயம் ஒழுக்கம் கொண்டதாக இருந்தது. உலகிலே வேறு எந்த சமுதாயமும் நம்முடைய சமுதாயத்தை போல ஒழுக்கம் கொண்டதாக இருந்திருக்க முடியாது. உலகிலே இருக்கக்கூடிய அனைத்து தேசங்களும் பரதகண்டம் என்பது ஞான தேசம் என்று போற்றி புகழ்ந்து பாராட்டின. அந்த ஞான தேசம் இன்றைக்கு என்ன நிலையிலே இருக்கிறது என்று பாருங்கள். இதற்கெல்லாம் காரணம் பக்தி என்கிற ஒன்று பொய் என்று பிரச்சாரம் செய்யப்பட்டதன் காரணமாக ஒழுக்கம் தவறி வாழ்வது எந்த விதமான தவறும் இல்லை என்கிற எண்ணம் வந்ததுதான் இதற்கெல்லாம் காரணம். மறுபிறவி இல்லை, முற்பிறவி இல்லை, கர்மவினை இல்லை என்று சொல்லுபவர்களை ஒரு கேள்வி நாம் கேட்க வேண்டியிருக்கிறது. கர்மவினை இல்லை அல்லவா? முற்பிறவி மறுபிறவி இல்லை அல்லவா? இந்த பிறவியிலே பிறந்திருப்பவர்கள் ஒருவர் செல்வச்சீமானாகவும் மற்றவர் வறுமையிலே வாழக்கூடிய ஏழையாகவும் இருப்பதற்கு என்ன காரணம்? ஒருவன் தன்னுடைய உடல் பலம், பொருளாதார பலத்தை கொண்டு எளியவர்கள் மீது தாக்குதல் நடத்தி அவர்களை அடிமை கொண்டிருப்பதற்கு என்ன காரணம்? எல்லாம் சமம்தானே, எல்லோரும் சமமாக இருந்திருக்க வேண்டும் அல்லவா? அப்படி என்றால் இவையெல்லாம் ஏன் நடக்கின்றன? ஒருவன் கொலை செய்கிறான், களவு செய்கிறான், கொள்ளையிடுகிறான்.
கற்பழிப்பு முதலாகிய கொடிய குற்றங்களை செய்கிறான். இவற்றுக்கெல்லாம் தண்டனை வேண்டாமா? இவற்றுக்கெல்லாம் தண்டனையை நாங்கள் உருவாக்கி இருக்கக்கூடிய நீதி பரிபாலன சபைகள் மூலமாக, நாங்கள் உருவாக்கிய சட்டங்கள் மூலமாக தண்டனை கொடுத்து விடுவோம் என்று மனிதர்கள் வாதிடுகிறார்கள். அந்த சட்டத்தின் நிலைத்தன்மையை காட்டிலும் அதில் இருக்கக்கூடிய ஓட்டைகள் தான் அதிகம் என்று சட்ட நுணுக்கம் கற்றிருக்கக்கூடிய நிபுணர்கள் கூட சொல்லுகிறார்கள். ஒரு சாமானியனுக்கு ஒரு தவறு நடந்ததற்கு தண்டனை என்றால் உடனடியாக கிடைத்து விடுகிறது. ஆனால் செல்வச்சீமானுக்கு அவன் இறந்ததற்கு பிறகுதான் அவனுடைய குற்றத்திற்கான தண்டனை பற்றிய வாசிக்கும் நிலைக்கு நீதிசாலைகள் வருகின்றன. இந்த ஏற்றத்தாழ்வு எதனால் ஏற்படுகிறது? ஒரு சமயம் ஒரு நீதியரசர் பொதுவெளியிலே ஒரு வேதனையான விடயத்தை வெளிப்படுத்தினார். நான் நீதி பரிபாலனம் செய்யும் நிலையிலே எனக்கு மிரட்டல்கள் வருகின்றன, எனக்கு கொலை மிரட்டல் கூட விடுக்கிறார்கள் என்று சொல்லியிருந்ததையும் நாம் நாளிதழ்களிலே பார்த்திருக்கிறோம். மனிதன் சட்டத்தை எப்படி உண்டாக்கினான்? வலிமையானவன், ஆற்றல் பொருந்தியவன், பலசாலி தான் மனம் போன போக்கிலே சட்டங்களை உருவாக்கி வைத்துக் கொண்டான். அந்த சட்டங்களும் அவனைப் போல பலசாலிகளிடத்திலே செல்லுபடியாகவில்லை. சாமானியர்கள் தான் அதனால் நசுக்கப்படுகிறார்கள். இது காரணமாக சில இடங்களிலே மனிதர்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய மனக்குமுறல் காரணமாக அவர்கள் சட்டத்தை எதிர்த்தும் சில காரியங்களை செய்ய ஆரம்பித்து விடுகிறார்கள். குற்றங்கள் நிகழ்கின்றன. உடனே அப்படிப்பட்ட தங்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட அநீதிகளுக்காக குரல் கொடுத்தவர்கள் எல்லாம் குற்றவாளிகளாக ஆக்கப்படுகிறார்கள். அவர்கள் தீவிரவாதிகள் என்பது போன்ற முத்திரை குத்தப்பட்டு அவர்கள் தண்டிக்கப்படவும் செய்கிறார்கள். அவர்கள் அந்த நிலைக்கு சென்றதற்கு யாது காரணம் என்று பார்த்தால் அவர்களுக்கு இழைக்கப்பட்ட சமூக அநீதி என்று கொள்ள வேண்டி இருக்கிறது. இது சமுதாயத்தில் எங்கெங்கும் மலிந்து கிடக்கக்கூடிய காரணங்கள் தான். இந்த பிறவியிலே ஒருவன் நல்ல வண்ணம் வாழ்வதும் இந்த பிறவியிலே ஒருவன் துன்பம் கொண்டு வாழ்வதும் ஏன் ஏற்படுகிறது என்கிற கேள்வியை நம்முடைய முன்னோர்கள் எழுப்பிக் கொண்டார்கள். அதற்கு யாது காரணமாக இருக்கக்கூடும்? ஒருவன் தவறு செய்தால் அந்த தவற்றுக்கான தண்டனை கிடைத்தாக வேண்டும். அவன் மனிதர்களால் உருவாக்கப்பட்ட சட்டத்திலே இருந்து தப்பித்துக் கொள்ளலாம். ஆனால் பராபரம் உருவாக்கிய சட்டத்திலே இருந்து தப்பித்துக் கொள்ள முடியாது. அவன் செய்த குற்றங்கள் பாவ கர்ம வினைகளாக அவனுடைய ஆன்மாவிலேயே பதிவு செய்து வைக்கப்படுகின்றன. அது காரணமாக அவன் அடுத்த பிறவிலே அதற்கான தண்டனையை அனுபவிக்கிறான் என்று நம்முடைய முன்னோர்கள் கண்டுபிடித்தார்கள். இதை ஏதோ போகிற போக்கிலே ஏனோ தானோ என்று சொல்லிவிட்டு செல்லவில்லை. ஆழ்ந்து சிந்தித்து அது பற்றிய ஆய்வுகளை நடத்தி தங்களுடைய ஆத்ம பலத்தை கொண்டு மனோபலத்தை கொண்டு முற்பிறவி மற்றும் மறுபிறவிகளை கண்டறியக்கூடிய ஆற்றல்களை நம்முடைய முன்னோர்கள் பெற்றிருந்தார்கள். நம்முடைய சித்தர் பெருமக்கள் இப்படி இவற்றையெல்லாம் கண்டறிந்தார்கள். இது காரணமாகவே சமுதாயத்திலே ஒழுக்க நெறி வாழ வேண்டும், ஓரளவு மனிதர்களை பயப்படுத்தி வைத்திருந்தால் தான் இவர்கள் ஒழுக்கமாக இருப்பார்கள் என்பதை அறிந்து அதற்கான விதிமுறைகளை வகுத்துக் கொடுத்தார்கள்.
நம்முடைய உலகிலே மனிதர்கள் ஆசை வயப்பட்டு பற்பல தவறுகளை செய்து விடுகிறார்கள். அப்படிப்பட்ட தவறுகளை செய்து அவர்கள் செய்யக்கூடிய தவறுகள் காரணமாக மற்றவர்கள் பாதிக்கப்படுவதும் மற்ற உயிரினங்கள் பாதிக்கப்படுவதும் கொடுமையானது. அப்படி செய்தால் கர்மவினை ஏற்பட்டு அது காரணமாக மறுபிறவியிலே நீ துன்பத்தை சந்திப்பாய் என்று சொல்லிக் கொடுத்ததன் மூலமாக சமுதாயத்திலே ஓரளவு ஒழுக்க நெறிமுறைகள் நிலைப்பதற்கு உதவி செய்தார்கள். ஆனால் இன்றைய மனிதன் எல்லாம் தெரிந்த ஞானியாயிற்றே. இப்படிப்பட்டவர்கள் அடாத காரியங்களை செய்வதை தங்களுடைய உரிமை என்று கருதி செய்து வருகிறார்கள். இது காரணமாகவே குற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. ஒரு குறிப்பிட்ட ஏழை மக்கள் மீது தொடர்ச்சியாக பலவிதமான அடக்குமுறைகள், கொடுங்கோன்மைகள் செலுத்தப்பட்டு வரும்போது ஒரு காலத்திலே அவர்கள் வெகுண்டெழுவது வாடிக்கை. அது காரணமாக அவர்கள் எதிர்த்து போர் புரிவதும் அதனால் பல விரும்பத்தகாத விளைவுகள் ஏற்படுவதும் தவிர்க்க இயலாதது. இவையெல்லாம் ஏற்பட்டதற்கு என்ன காரணம், அடிப்படை எது என்று பார்த்தால், நம்முடைய முன்னோர்கள் மிகவும் சிந்தித்து யோசித்து உருவாக்கி வைத்த பக்தி என்பது அழிக்கப்பட்டதுதான் காரணம். இன்றைய நாளிலே ஆலயங்களுக்கு செல்பவர்கள் உண்மையான பக்தியோடு செல்லுகிறார்களா என்றால் இல்லை. அங்கேயும் சென்று என்னிடத்திலே பணம் இருக்கிறது, பணத்தை கொடுத்து கூட்டத்திலே காத்திருக்காமல் வேகமாக நான் சென்று இறைவனை தரிசித்து விடுவேன் என்று கருதுகிறார்கள். 1000 ரூபாய் கட்டணம் கொடுத்து இறைவனுடைய சிலா வடிவத்துக்கு அருகே சென்று வழிபாடு செய்து விட்டதால் மாத்திரம் ஒருவன் செய்த குற்றங்கள் மன்னிக்கப்பட்டு விடுமா என்றால் இல்லை. பல மணி நேரம் காத்திருந்து தரிசனம் செய்த காரணத்தால் ஐயோ பாவம் என்று இறக்கப்பட்டு சாமானியனுக்கு மன்னிப்பு கொடுக்கப்படுமா என்றால் அதுவும் இல்லை. எந்த காரணத்தை கொண்டும் மனதாலும் சொல்லாலும் செயலாலும் எந்த உயிரையும் இம்சை செய்யக்கூடாது. இதுவே பராபரம் மனிதனுக்கு கொடுத்திருக்கக்கூடிய சட்டம். உங்களை துன்புறுத்தினால் உங்களுக்கு வலிப்பதைப் போல ஆடு மாடுகள், கோழி, பன்றி முதலியவைகளுக்கும் வலிக்கத்தான் செய்யும். அவைகளுக்கும் உணர்வு இருக்கின்றன, அவைகளுக்கும் உதரம் இருக்கிறது, அவைகளும் வாழத்தான் செய்கின்றன. அவைகளுக்கும் குடும்பம் என்கிற உணர்வு இருக்கிறது, அவைகளுக்கும் தன் குட்டிகள், தன் சந்ததிகள் என்கிற எண்ணம் இருக்கிறது. உங்களுடைய சுயநலத்திற்காக நீங்கள் ஏதோ பெரிய பகுத்தறிவு பெற்றுவிட்டேன் என்று சொல்லுவதனால் நான் எந்த உயிரை வேண்டுமானாலும் வதைப்பேன், என்ன வேண்டுமானாலும் செய்வேன் என்கிற கொடூர முடிவை எடுக்கும் போது அது மற்ற ஜீவராசிகளை பாதிக்கிறது. இது காரணமாக பற்பல விதமான கர்ம வினைகள் ஏற்படத்தான் செய்கின்றன. இதை பற்றி நாம் ஏற்கனவே அகத்திய மாமுனிவர் அருளி செய்த கண்மகாண்டம் கௌமுதி நூல் என்கிற நூலிலேயும் கூட எந்தெந்த குற்றங்களுக்கு என்னென்ன தண்டனைகள் கிடைக்கும் என்பதை பற்றி அகத்தியர் சொல்லியிருந்ததை நாம் பார்த்திருக்கிறோம். நமக்கு ஒரு தம்பி ஒரு நூலின் பிரதியை அனுப்பியிருந்தார். கணினியிலே வாசிக்கக்கூடிய பதிவு. அதிலே எந்தெந்த குற்றங்களுக்கு என்னென்ன தண்டனைகள் கிடைக்கும் என்பதை பற்றி ஒருவர் தொகுத்து எழுதியிருந்தார்.
அதை வாசித்து சொல்லலாம் என்று கருதிய போது ஏற்கனவே பகுத்தறிவு ஜீவிகளாக இருக்கக்கூடியவர்கள் நாம் எந்த குற்றத்துக்கு எந்த தண்டனை என்று சொன்னால் அதையும் மறுக்கக்கூடும், ஏகடியம் செய்யக்கூடும். சரியாக புரிந்து கொள்ளுங்கள். எக்காரணத்தை கொண்டும் உங்களுடைய எந்த ஒரு செயலும் எந்த ஒரு உயிரையும் துன்புறுத்தக்கூடாது. அப்படி துன்புறுத்தினால் நிச்சயமாக கொடிய கர்மவினைகள் பாதித்து அது காரணமான கொடிய பிறவிகள் மீண்டும் மீண்டும் வந்து கொண்டேதான் இருக்கும். இது சொப்பன வாழ்க்கை என்று சுவாமி சொன்னதற்கு காரணம், இது சொப்பனத்தைப் போல கலைந்து விடக்கூடியது, நிலைத்திருக்கக்கூடியது அல்ல என்பதை புரியப்படுத்துவதற்காகவே. இதுதான் சொப்பனமாயிற்றே, இந்த சொப்பனத்திலே நான் ஏன் உழைக்க வேண்டும், நான் ஏன் தவம் செய்ய வேண்டும், நான் ஏன் தியானம் செய்ய வேண்டும், நான் ஏன் நல்லவனாக இருக்க வேண்டும், நான் ஏன் என்னுடைய சுக வாழ்க்கையை விட்டுக் கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் பேச ஆரம்பித்தால் அது எந்த வகையிலும் நல்ல விளைவுகளை தராது. அருமை சகோதர சகோதரிகளே, ஞானிகள் மகான்களுடைய உளக்கிடக்கை வேறு விதமானது. அவர்கள் எதை சொன்னாலும் அதிலே ஒரு சரியான ஆழ்ந்த பொருள் இருக்கும், ஆழ்ந்த கருத்து இருக்கும். எது எப்படியாக இருந்தாலும் மனிதன் என்று அபிமானித்து தன்னை உயர்த்தி வாழ்ந்திருக்கக்கூடியவன் உயர்ந்த எண்ணங்கள் கொண்டவனாக இருக்க வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் தன்னுடைய ஆதிக்கத்தை மற்ற உயிர்கள் மீது செலுத்தி அவற்றை துன்புறுத்தி விடக்கூடாது. பிற உயிர்களை துன்புறுத்தக்கூடாது, சக மனிதர்களையும் துன்புறுத்தக்கூடாது. நீதி நெறி நின்று சரியான வாழ்க்கை வாழ வேண்டும். அப்படி வாழாவிட்டால் இயற்கை நீங்கள் செய்யக்கூடிய எல்லா வகையான தவறுகளுக்கும் கணக்கு வைத்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கொத்து கொத்தாக, கூட்டம் கூட்டமாக துடிதுடித்து மரணிக்கக்கூடிய சாவு உங்களுக்காக காத்திருக்கிறது. இதையும் மறந்து விடாதீர்கள் என்று கொடுங்கோன்மை செலுத்தக்கூடியவர்களிடத்திலே நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. அருமை சகோதர சகோதரிகளே, கர்ம வினைகள் என்பவை உண்மை. முற்பிறவி மறுபிறவி என்பதும் உண்மை. நீங்கள் செய்யக்கூடிய நல்ல மற்றும் கெட்ட விளைவுகளுக்காக உங்களுக்கு முற்பிறவி மறுபிறவி என்பது இருந்து கொண்டேதான் இருக்கிறது. இதிலே இருந்து தப்பித்துச் செல்வதற்கான வழியைத்தான் சுவாமி சிவானந்த பரமஹம்சர் சொன்னார். எப்படி தப்பிப்பது? முந்தைய பிறவிகளிலே நாம் செய்திருந்த தவறுகளுக்கான தண்டனை இந்த பிறவியிலே நமக்கு கிடைக்கும் போது அவற்றிலிருந்து தப்பித்துக் கொள்ள முயலாமல் அவற்றை அனுபவித்து தொலைத்து விட வேண்டும். புதிதாக எந்த கர்ம வினைகளையும் உருவாக்கி கொள்ளக்கூடாது. யாருக்கு எந்த ஒன்றை கொடுத்தாலும் நான் கொடுத்தேன் என்கிற எண்ண கோட்பாட்டை விட்டொழிக்க வேண்டும். மற்றவருக்கு செய்த உதவி அப்போதே மறந்துவிட வேண்டும். நான் தர்மம் செய்தேன், நான் மிகப்பெரிய தர்மவான் என்றெல்லாம் பெருமை பேசிக்கொண்டு இதற்காக பட்டங்களை வாங்கி சூட்டிக் கொள்ளக்கூடாது. நீங்கள் செய்தது மற்றவருக்கு தெரியக்கூடாது.
இயல்பான வாழ்க்கை வாழ்ந்து, எளிமையான வாழ்க்கை வாழ்ந்து, இந்த பிறவியிலே எந்த ஒரு தவற்றையும் இழைக்காமல் செய்த நற்கர்மங்களை எல்லாம் இறைவன் கொடுத்ததை இறைவனுக்கு திருப்பிக் கொடுத்தேன் என்கிற எண்ணத்தோடு பயணிக்க பழகிவிட்டால் மறுபிறவி இல்லை, முற்பிறவியின் காயங்களும் ஆறும், முத்தி மோட்சம் சித்திக்கும். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் மற்றொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.